திராவிட மொழி குடும்பங்களை வந்து மூன்று வகையாக பிரிக்கிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில மொழிகள் வந்துட்டு அண்மையில் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. அது என்னென்ன மொழிகள்னு பார்த்தீங்கன்னா எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா ஆகிய 4 மொழிகளையும் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அண்மையில் தான் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த திராவிட மொழிகளோட பொது பண்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட வந்து சொற்களின் இன்றியமையாத பகுதி வந்து வேர்ச்சொல் அல்லது அடிச்சொல். ஸோ இதை தான் வந்து முக்கியமான இதுன்னு சொல்கிறாங்க. திராவிட மொழிகளோட சொற்களை வந்து ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப அதில் வந்து பொதுவான வேர்ச்சொல்களை வந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் அதோட பொது பண்பாக இருக்குது. ஸோ இது வந்து கால்டுவெல் வந்துட்டு ஒரு இது சொல்லியிருப்பார். இது வந்து என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வடமொழியின் மகளென்றும் அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, அது சமஸ்கிருத கலப்பின்றி தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி, தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னவர் வந்து கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, அது சமஸ்கிருத கலப்பின்றி தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி, தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னவர் வந்து கால்டுவெல்.